அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து ஹைகோர்ட்டில் பார்த்தீங்கன்னாக்க சிவசங்கரன் இருக்கிறாரு இல்லைங்களா, அந்த பிரின்ஸிபல் சிவசங்கரன் அவருடைய வழக்கு வந்து நேற்று வந்து ஹைகோர்ட்டில் வந்துச்சு. சிவசங்கரன் வந்து அந்த வழக்குக்கும் அவருக்கும் எந்த விதமான ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த வழக்கிலிருந்து வெளியே வரத்துக்காக அவர் வந்து ஹைகோர்ட்டில் வந்து குவாஸ் போட்டிருக்காருங்க. இந்த வழக்கு நேற்று வந்து ஹைகோர்ட்டுக்கு வந்துச்சு. ஆனால் நேற்று வந்து நீதியரசர் அவர்கள் வரல. அந்த காரணத்தால் நேற்று வந்து எதுவும் நடக்கலைங்க. அந்த வழக்கை வந்து இன்றைக்கி வந்து ஒத்தி வச்சுருக்காங்க. இன்றைக்கி தான் தெரிய வரும் என்ன நடக்குது அப்படின்னு. சிவசங்கரனுக்கு இந்த கேஸுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களா, இல்லை இந்த வழக்குக்கும் உனக்கும் தொடர்பு இருக்குது, உனக்கு வந்து குவாஸ் தர முடியாது அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி சாயந்தரம் தாங்க தெரிய வரும். நம்மளுடைய வழக்கும் பார்த்தீங்கன்னாக்க ஹைகோர்ட்டில் பெண்டிங் இருக்குங்க. அதாவது சிபிசிஐடியோட விசாரணை சரியில்லை, இவங்க ஒருதலை பட்சமான விசாரணையை தான் பண்ணுறாங்க, எங்களுக்கு நேர்மையான ஒரு விசாரணை குழு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஹைகோர்ட்டில் மனு போட்டிருந்தோம். அந்த மனு வந்து பார்த்திங்கனாக்கா இன்னும் வரவே இல்லை விசாரணைக்கு. இப்போ அதுக்கான தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா என்ன அப்படின்னா டிசம்பர் பத்தொம்போதுங்க. வருகிற டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி தான் நம்மளுடைய வழக்குக்கு தேதி கொடுத்துருக்காங்க. டிசம்பர் பத்தொம்போது வரும்போது தான் நம்மளுடைய வழக்கில் என்ன தீர்ப்பு வரும் அப்படிங்கிறது தெரிய வரும். நம்ம கேட்ட அந்த சிறப்பு டீம் கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை என்ன பண்ணுவாங்க. கள்ளக்குறிச்சியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய மனுவை தள்ளுபடி பண்ணினாங்க. ஹைகோர்ட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற அத்தனை விவரமும் பார்த்தீங்கன்னாக்க வருகிற டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி தாங்க தெரிய வரும். நம்மளுடைய வழக்கை பார்த்தீங்கன்னாக்க கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து இந்த ஹாஸ்டல் பர்மிஷன் இல்லை அப்படிங்கிற வழக்கை மட்டும் நடத்துனாங்க. அதுக்கு கூட பார்த்தீங்கன்னாக்க நமக்கு சம்மன் வந்தது. நானும் போயிருந்தேன். போகும்போது பார்த்தீங்கன்னாக்க இன்னும் ரெண்டு மூணு பேர் விசாரணைக்கு வந்திருந்தாங்க. அந்த வழக்கில் முப்பத்தி ஏழு பேர்த்த விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த ஹாஸ்டல் பர்மிஷன் இல்லாத வழக்கு மட்டும்தான், பாப்பாவோட வழக்கு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி தான் தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க. அந்த வழக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் நடந்தது. ஆனால் இப்போது சென்னை ஹைகோர்ட்டில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு வந்து இப்போக்கி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்டே ஆர்டர் போட்டிருக்காங்கங்க. நான் போயிருந்த அன்னைக்கு கூட கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா நீதியரசர் அவர்கள்ட்ட சொன்னேங்க, இந்த மாதிரிங்க ஐயா நாங்கள் வந்து இதை எதிர்த்து ஹைகோர்ட்டுக்கு போயிருக்கோம், அதில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகு என்னுடைய சாட்சியை நான் சொல்கிறேங்க ஐயா. நாங்கள் வந்து மேல்முறையீடு போயிருக்கோம், எங்களுக்கு வந்து சிபிசிஐடி மீது நம்பிக்கை இல்லை, அவங்க வந்து எங்களுடைய வழக்கை சரியான முறையில் விசாரணை பண்ணலை. நாங்கள் கேட்கக்கூடிய எந்த ஒரு ஆதாரத்தையும் அவங்க சிபிசிஐடி எங்களுக்கு வந்து காமிக்கப்படலை. அது மட்டும் இல்லாத இது ஒரு திட்டமிட்ட கொலை தான். பாப்பாவுக்கு நடந்த அந்த போஸ்ட்மார்ட்டமும் பார்த்தீங்கன்னாக்க சரியான முறையில் போஸ்ட்மார்ட்டம் நடக்கலை அப்படிங்கிற எத்தனையோ காரணங்களை வந்து நம்ம முன் வச்சு நாங்கள் மேல்முறையீடு பண்ணியிருக்கோங்க ஐயா. மே மேல்முறையீடில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிகிற வரைக்கும் எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா அப்படின்னு சொன்னேன். ஆனால் சிபிசிஐடி என்ன நினச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக எப்படியாவது பாப்பாவோட வழக்கு தள்ளுபடி ஆயிடுச்சு, இப்போ ஹாஸ்டல் பர்மிஷன் இல்லை அப்படிங்கிற வழக்கை நம்ம வந்து முன் வச்சு சீக்கிரமாக எல்லா சாட்சியும் கூப்பிட்டு விசாரணையை நடத்தி எப்படியாவது இந்த கேஸை முடிச்சிட்டோம்னா அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் எந்த ஒரு தண்டனையும் கிடைக்காது. ஹாஸ்டல் பர்மிஷன் இல்லை அப்படிங்கிறதுக்கு வந்து ரெண்டு வருஷம் வந்து கைது பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா ஐம்பதாயிரம் அபதாரம் போடுவாங்க அப்படின்னு தான் எத்தனையோ பேர் சொன்னாங்க. எப்படியாவது இந்த கேஸுலேருந்து அவங்கள விடுவிக்க நமக்கு கிடைச்ச ஒரு துருப்பு சீட்டு, இதை பயன்படுத்தி இந்த வழக்கை எப்படியாவது நம்ம நடத்தி முடிச்சிடணும் அப்படின்னு சிபிசிஐடி தீவிரமாக இருந்தாங்க. ஆனால் ஹைகோர்ட் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த வழக்கு வந்து கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ ஸ்டே ஆர்டர் போட்டிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்க வருகிற பத்தொம்போதாம் தேதி தான் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரிய வருங்க. இதுதாங்க இது வரைக்கும் நம்மளுடைய வழக்கில் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய செய்தி. வருகிற பத்தொன்பதாம் தேதி நல்லதே நடக்கும் அப்படின்னு முழுமையாக நம்புவோங்க. கண்டிப்பாக நம்மளுடைய வழக்கில் என்னென்ன அநீதிகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு தான் மனு போட்டிருக்கோம். நம்ம மனுவை நீதியரசர் அவர்கள் படித்து பார்த்துட்டு நம்ம கேட்கக்கூடிய ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் தலைமையில் ஒரு சிறப்பு டீம் போடணும் அப்படின்னு கேட்டிருக்கோம். அந்த சிறப்பு டீம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு பயணிச்சுக்கிட்டே இருப்போங்க. தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருப்போங்க. Justice for Srimathi.